வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. மீண்டும் ஒரு காணொளி. இந்த காணொலியும் பிரித்தானியா தொடர்பிலான சில விடயங்களை பார்ப்போம். முதலாவதா, டிசம்பர் மாதத்திலையும் அரசாங்கத்தின் கடன் தொகை அதிகரிச்சிருக்குது. என்ன சொன்னா, அரசாங்கம் டிசம்பர் மாதத்துல தனக்கு கிடைத்த வருமானத்தை தாண்டி கூடுதலான செலவுகளை செஞ்சிருக்குதாம். பதினேழு தசம் எட்டு பில்லியன் பவுன்களை கூடுதலாக செலவு செஞ்சிருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தனக்கு கிடைக்கிற வரி வருமானத்தை வச்சு தான் செலவினத்தை செய்யும். ஆனால் அதை தாண்டி கூடுதலாக செலவு செய்யுமா இருந்தால் அந்த தொகையை கடனாக பெற வேண்டியிருக்கும். இதே பிரச்சனை டிச நவம்பர் மாதத்திலேயும் வந்தது. நவம்பர் மாதத்திலேயும் அரசாங்கம் தனக்கு கிடைத்த வருமானத்தை தாண்டி கூடுதலான செலவுகளை செஞ்சிருந்தது. இதனால சான்சலர் ரேச்சல் ரீவ்ஸுக்கு பதவி விலக வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தம் கூட வந்திருந்தது. இப்போ டிசம்பர் மாதத்திலேயும் இதே விளையாட்டு தான் நடந்திருக்குது. இப்போ இந்த இது வந்து பெரிய ஒரு தலையடியை லேபர் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கு. ஒரு பக்கம் லேபர் கவர்மெண்ட் சொல்லுது, பொருளாதாரத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்றதான் எங்களுடைய தலையாய கடமை என்று சொல்லுது. ஆனால் இந்தியாவில் பார்த்தா கூடுதலான செலவுகளை செய்து கூடுதலான கடன்களை பட்டுக்கொண்டு போகுது. சான்சலரை பொறுத்த வகையில் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்று, செலவை குறைக்கணும், இல்லையண்டா டேக்ஸை வந்து கூட்டி வருமானத்தை கூட்டணும். டேக்ஸை வந்து கூட்ட இல்லாத நிலைமை இருக்குது. ஏனென்றால் ஏற்கனவே நிறைய டேக்ஸுகள் எல்லாம் கூட்டப்பட்டிருக்கு. வர்ற நவம்பர் வர்ற ஏப்ரலில் கூட நிறைய டேக்ஸுகள் எல்லாம் வருது. இதனால் நாட்டை விட்டு கோடீஸ்வரர்கள் ஓடி போகிறார்கள், வேலை இழப்புகளும் ஏற்படுது. ஏனென்றால் என்ஐ கண்ட்ரிபியூஷனை பதினஞ்சு வீதமாக கூட்டினதால நாற்பத்தேழாயிரம் பேருக்கு டிசம்பர் மாதத்தில் வேலை இழந்திருக்கணும். ஸோ இங்கே டேக்ஸை வந்து கூட்ட இல்லாத சூழ்நிலையும் இருக்குது. இங்கால செலவை குறைக்கணும்னு சொன்னால் இந்த பெனிஃபிட்ஸில் தான் குறைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் லேபர் கவர்மெண்ட் ஆட்சிக்கு விரைக்க நாங்கள் வந்து இல்லை பெனிஃபிட்ஸில் எந்த ஒரு கையும் வைக்க மாட்டோம் என்கின்ற அடிப்படையில் ஆட்சிக்கு வந்தவே. ஸோ இப்படி ஒரு சிக்கலும் இருக்குது. இதுக்கிடையில் இந்த திரைசேரி செயலாளர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், ஒரு கட்டளை இட்டிருக்கிறாரு. எல்லா அரசாங்க திணைக்களங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மினிமம் அஞ்சு வீதம் செலவினத்தை குறைச்சி காசை மிச்சம் பிடிக்கும்னு சொல்லி அப்படியான ஒரு ஓர்டரையும் போட்டிருக்கிறார். அப்போ அரசாங்கம் லேபர் கவர்மெண்ட் இப்போ செலவினத்தை குறைக்கிறதுக்கான முனைப்பில் ஈடுபட போகுது. டிசம்பர் மாதத்தில் மட்டும் எட்டு தசம் மூன்று பில்லியன் பவுன்களை வட்டியாக மட்டும் செலுத்தியிருக்குது. இந்த டிசம்பர் மாதத்தில் ஏற்பட்ட இந்த அரசாங்கத்தினுடைய பரோயிங் கோஸ்ட் வந்து ஹை ராக்கெட்டாக போனது பெரிய ஒரு பேசுபொருளாகி இப்போ அரசாங்கத்துக்கு லேபர் கவர்மெண்ட்டுக்கு பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்குது. அடுத்த விடயம் என்னன்னு சொன்னால், புதிய ஒரு சட்டம் பாராளுமன்றத்துக்கு இன்று வரப்போகுது. இது யார் கொண்டு வரணும்னு சொன்னால் Department for Work and Pension கொண்டு வரப்போகுது. யாருக்கு எதிராகன்னு சொன்னால், பிரித்தானியாவை பொறுத்த வகையில் benefits, அதாவது உதவித்தொகைகளை, அரச உதவித்தொகைகளை வழங்குறது தான் இந்த Department for Work and Pension. சில நேரங்களில் அந்த பயனாளிகளுக்கு கூடுதலான தொகைகளை தவறுதலாக செலுத்தியிருக்கு. கோவிட் கால பகுதிகளில் கூடுதலான தொகைகள் தகுதியற்றவர்களுக்கும் பே பண்ணப்பட்டிருக்கு. அல்லது சில பேர் வந்து வேண்டுமென்று புள்ளியான தகவல்களை கொடுத்து மோசடிகள் குளறுபடிகளை செய்து இந்த உதவித்தொகைகளை பெற்றிருப்பினோம். அப்படி பெற்றவர்கள் ஆயிரம் பவுண்டுகளுக்கு மேலே அரசாங்கத்துக்கு மீளவும் செலுத்த வேண்டியிருந்தால், ஆனால் அவர்கள் தொடர்ச்சியாக அதை செலுத்தாமல் நிராகரிக்கப்படுகின்ற பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக வழக்குகளை தொடர்ந்து, அப்படி இருந்தும் அவர்கள் அந்த காசை பே பண்ணாட்டி அவர்களுக்கு எதிராக இரண்டு வருடம் drivinglicenceban பண்ணப்படும். அதாவது ரெண்டு வருடத்துக்கு அவர்கள் வந்து கார் ஓட முடியாது, வாகனங்கள் ஓட முடியாது. அதே நேரத்தில் அவர்களுடைய வங்கி கணக்குகள் தொடர்ச்சியாக கண்காணிக்கப்படுவதற்கான அதிகாரத்தையும் இந்த புதிய சட்டத்தின் மூலம் இந்த Department for Work and Pension பெறப்போகுது. ஏன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் வரைக்கும் அந்த நிதியாண்டில் மட்டும் எட்டு தசம் ஆறு பில்லியன் பவுன்கள் எட்டு தசம் ஆறு பில்லியன் பவுன்கள் லொஸ்டாக இருக்குது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு. அதாவது அவர்கள் கூடுதலாக தவறுதலாக புலியானாக்களுக்கு பே பண்ணிட்டான். ஆனால் அவர் திரும்ப திருப்பி செலுத்துகிற மாதிரி இல்லை. அதனால் இந்த நடவடிக்கையில் இறங்குது. இந்த நடவடிக்கையின் மூலம் வருகின்ற ஐந்து வருடத்துக்குள்ள ஒன்று தசம் ஐந்து பில்லியன் பவுன்களை மீள பெற்றுக் கொள்ளலாம், அதாவது சேவ் பண்ணி கொள்ளலாம் என்கின்றது இந்த Department for Work and Pension இந்த நடவடிக்கையில் இறங்கியிருக்கு. அடுத்த தகவல் என்னன்னு சொன்னால், பிரிட்டிஷ் passport வந்து இப்போ ஸ்மார்ட் போனுக்கு வரப்போகுது. இப்போ ஏற்கனவே ஒரு தகவல் வந்திருந்தது, டிரைவிங் லைசன்ஸ் வந்து ஸ்மார்ட் போனில் நாங்கள் வச்சிருக்கலாம்னு சொல்லி. அதாவது கவர்மெண்ட் வந்து ஒரு கவர்மெண்ட் வாலெட் ஒன்றை அறிமுகப்படுத்துது, அதாவது ஆப். இந்த ஆப்பில் என்னென்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே இந்த பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்டை வந்து நாங்கள் எங்களுடைய ஆப்பில் சேவ் பண்ணி கொள்ளலாம். பயணம் செய்யும் போது பாஸ்போர்ட்டை வந்து கொண்டு போக தேவையில்லை. இது ஆரம்பத்தில் உள்நாட்டு பயணத்துக்கும் டொமஸ்டிக் ட்ராவலுக்கும், பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அளவில் இன்டர்நேஷ்னல் ரீதியாகவும் இதை பயன்படுத்தக்கூடிய இருக்கும். ஆனால் இது அந்தந்த கண்ட்ரிகளோட அந்தந்த நாடுகளோட என்ன அக்ரிமெண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இது செயல்படுத்தப்படும் என்று சொல்லப்படுது. இந்த நடைமுறை ஏற்கனவே பின்லாந்து ஆரம்பிச்சிருச்சு. அரசாங்கத்தினுடைய ஆப்பில் வந்து நிறைய விடயங்கள் இப்படி எலக்ட்ரானிக்காக மாற்றப்பட இருக்கிறது. Birth certificate, marriage certificate, N I number, மற்றது பெனிஃபிட்ஸை வந்து நான் மேனேஜ் பண்ணலாம், எம்ஓடி அதில் வச்சுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் சைல்ட் டேக்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணலாம், ரோட் டேக்ஸ் வந்து பே பண்ணலாம், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தங்களுடைய லோனை வந்து பே பண்ணலாம், பவர் ஆஃப் அட்டர்னியை அதில் வச்சுக்கொள்ளலாம். மற்றது டிபிஎஸ், அதாவது எங்களுடைய கிரிமினல் செக் ரெக்கார்டை வந்து அதில் வச்சுக்கொள்ளலாம். மற்றது ரைட்ஸ் டு ஒர்க், அதாவது எங்களுடைய விசாவை வந்து அதில் வச்சுக்கொள்ளலாம். வேலைக்கு போகிறதுக்காக ரைட்ஸ் டு ஒர்க்கை வந்து நாங்கள் ப்ரூவ் பண்ணுற மாதிரி அதை வச்சுக்கொள்ளலாம். இந்த அரசாங்கத்தினுடைய ஆப்பில் வந்து இந்த மாதிரியான முழு விடயங்களையும் வந்து எலக்ட்ரானிக்காக மாற்றி வச்சுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதனால் பிசிக்கலாக வந்து எவருமே வந்து இந்த பேப்பர்ஸை வந்து காவி கொண்டு போக தேவையில்லை. இந்த அடிப்படையில் தான் இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட இருக்கிறது. இ விசா மாதிரி பிஆர்பி கார்டு வச்சிருக்கிறாக்களை இந்த டிசம்பர் மா முப்பத்தொன்றுக்குள்ளே இ விசாக்கு மாற்ற சொல்லி கவர்மெண்ட் சொன்னது. ஆனால் கடைசி நேரத்தில் எல்லாரும் அப்ளை பண்ணதால வெப்சைட்டே கிராஷ் ஆகி எல்லாம் குளறுபடியாக போச்சு. ஒரு தட்ட இன்ஃபர்மேஷன் என்னோட என்னோட அக்கௌண்ட்லேயும் என்னோட மற்றவற்ற அக்கௌ இன்ஃபர்மேஷன் மற்றவற்ற அக்கௌண்ட்லேயும் இப்போ இருக்குது.
இதனால் நிறைய சிக்கல்களை இப்போ எதிர்நோக்க வேண்டியிருக்கு. கவர்மெண்ட் வந்து இன்னும் ஒரு மூன்று மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்குது, நீங்கள் மாற்றலாம்னு சொல்லி. ஆனால் இப்போ நாட்டை விட்டு வெளியில் போனவர்கள் உள்ள வரையில்லாத நிறைய சிக்கல்களை எதிர்நோக்கிறதா தகவல் செய்திகளை பார்க்கக்கூடிய இருக்குது. எப்படின்னு சொன்னால் சில ஏர்லைன்ஸுக்கு வந்து இந்த விஷயங்களே தெரியாமல் இருக்குது. அவர்கள் எப்போ ஓப்பன் பண்ணினா அவர்களுடைய டீட்டெயில்ஸை காட்டையில் வேறு யார்ட்டையோ டீட்டெயில்ஸை காட்டுது. அவர்கிட்ட கையில் எக்ஸ்பயர் கார்டு இருக்குது, ஆனால் வந்து இமிக்ரேஷன் அவர்களை அலோவ் பண்ணல. அப்படி நிறைய பேர் இப்போ நிறைய சிக்கல்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கணும். இதுக்கு முக்கியமாக என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறாக்கள் வந்து பாஸ்போர்ட்டை விட்டுட்டு மறந்து விட்டுட்டு போய் அங்கே அவதிப்படாமல் இதன்னு சொன்னால் ஃபோன்லேயும் இருக்கும், அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லப்படுது. ஆனால் நான் எப்படி யோசிக்கிறேன்னு சொன்னால் இது மேலும் மேலும் எங்களை லேசி ஆக்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பயணம் போகிறோம்னு சொன்னால் passport இருக்குதா, டிக்கெட் இருக்குதா, விசா இருக்குதான்ற எல்லாத்தையும் செக் பண்ணுவோம். ஆனால் இப்படி ஃபோனில் இருக்கின்ற ஒரு ஃபோனை தூக்கினாலே காணும். ஆனால் இது ஒரு விதத்தில் நல்ல விடயம் தான். எதிர்காலத்தில் நிறைய பேப்பர்ஸ்களை கொண்டு செய்கிற நேரத்தில் இப்போ எல்லாமே டிஜிட்டலாக வந்ததால் ஃபோனில் கொண்டு செய்யலாம். ஆனால் இதில் ஒரு தீமையும் என்னென்று சொல்லப்படுதுன்னு சொன்னால், இந்த ஹேக்கர்ஸ், அதாவது இந்த இணைய வழி திருடர் திருடர்கள், அதாவது சைபர் கிரைம் செய்கிறவர்கள் ஒரே இடத்திலேயே எங்களுடைய எல்லா தகவல்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுக்கான வாய்ப்பாக இதுக்கான வாய்ப்பாக இது அமைந்து விடும் என்கின்ற ஒரு எதிர்ப்பும் இங்கே சொல்லப்படுது. அடுத்தது கடைசியாக ஒரு செய்தி, waitrose மீண்டும் ஃப்ரீ காஃபியை வழங்குது. அதாவது முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட காலத்துக்கு முதல்ல waitrose வந்து ஃப்ரீ காஃபி கொடுத்துருந்தது. அங்கே வந்து சொப் பண்ணுற ஆட்களுக்கு ஷொப்பிங் முடிஞ்ச பிறகு ஃப்ரீ காஃபி எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்கிறோம்னு சொன்னால் சொப் பண்ண தேவையில்லை, அதாவது அங்கே பொருட்களை வாங்கணும்னு இல்லை, எல்லாருக்குமே ஃப்ரீ காஃபியை நாங்கள் வழங்குறோம் என்று சொல்லியிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், அங்கே வந்து வாங்குபவர்கள் பொருட்களை வா அங்கே வர கஸ்டமர் வந்து தாங்க பொருட்களை வாங்கும் போதே ஒரு காஃபியை குடிச்சு குடிச்சு வாங்கணும்னு அவை நினைக்கணும். அதனால தான் அவர்கள் உள்ளே போகும்போதே ஃப்ரீயாக ஒரு காஃபியை கொடுத்து முடியணும். ஸோ இந்த மாதிரி waitrose வந்து மீண்டும் ஃப்ரீ காஃபி வழங்குவதை ஆரம்பித்துள்ளது. வெயிட் ரோஸில் கஸ்டமராக இருக்கிறவர்கள் வெயிட் ரோஸில் போய் எங்களுடைய ஃப்ரீ காஃபியை பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் இன்றைய செய்தி. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் londontamilmagan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.